சிந்தனை இல்லாம
ஆல்பா நிலை என்றால் என்ன? மறந்து போச்சு குருஜி.
தூக்கத்தை போன்ற உணர்வு, தூக்கத்தை போன்ற உணர்வு, தூக்கம் இல்லை, தூக்கம் இல்லை.
தூக்கத்தை போன்ற உணர்வு, தூக்கமில்லை.
வெளியே சத்தம் கேட்கும், ஆனா ரியாக்ஷன் பண்ண முடியாது.
நினைவிருக்கும், ஆனால் இயக்கம் இல்லை. நினைவு இருந்ததுன்னா இயக்கம் இருக்கும். நினைவு இருக்குதுன்னு எப்ப சொல்றோம் அப்படின்னா, பஞ்ச இந்திரியங்கள் ஐம்புலன்கள் வேலை செய்யும். ஐம்புலன்கள் வேலை செய்யணும்னா கான்சியஸ் இருக்கீங்கன்னு அர்த்தம், நினைவு இருக்குன்னு அர்த்தம். நினைவு இருந்ததுன்னா ஐம்புலன்கள் வேலை பண்ணுதுன்னு அர்த்தம். ஒன்னா கண்ணை திறந்து வெளியே பார்த்துட்டு இருப்பீங்க, இல்ல காதுல ஏதாவது சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கும், இல்ல ஏதாவது வாயில போட்டுட்டு ருசிச்சுட்டு இருப்பீங்க. ஐம்புலன்கள் என்னென்ன இருக்கு அது தான் வேலையை பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே சேர்ந்து பண்ணும், இல்ல ஏதாவது ஒண்ணு ஒண்ணு மாத்திரம் பண்ணும். ஆல்பா நிலைக்கு செல்லும் பொழுது நீங்கள் உங்களை மறந்து தூக்கம் வந்ததை போல இருக்கும், தூக்கம் இல்லை, நினைவிருக்கும், ஆனால் உங்களுக்கும் வெளி உலகத்துக்கும் பிணைப்பில்லை, ஆனால் கான்சியஸ் இருக்கும். என்ன நடக்குதுன்னு தெரியும், வெளியில என்ன நடக்குதுன்னு தெரியும், ஆனா உங்களுக்கும் அதுக்கும் பிணைப்பில்லை. தூக்கம் வந்ததை போல இருக்கும், தூக்கம் இல்லை, எண்ண அலைகளே இருக்காது. சாதாரணமா கான்சியஸ்ல இருந்தா எண்ணம் வரும். இங்க கான்சியஸ் இருக்கு, ஆனா எண்ணம் இல்லை. எவ்வளவு வித்தியாசம் இருக்கு பாருங்க. இப்ப நீங்க என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, உங்க மண்டையில ஏதோ ஓடிட்டு இருக்கு. யாராவது கதவை தட்டிடுவாங்களோ, உள்ள நுழைஞ்சிருவாங்களோ, என்ன பார்த்துருவாங்களோ, பார்த்துட்டா என்ன சொல்றது, இந்த மாதிரி உள்ள ஒரு பயம் அது ஓடிட்டு இருக்கு என்னால. ஆனா என் பேச்சை கேட்கணும்னு இன்ட்ரெஸ்ட். பேச்சை தலைக்குள்ள போட்டுக்கிறீங்களோ இல்லையோ, பேச்சை கேட்கறீங்க, சந்தோஷம். சோ எண்ண அலைகள் எப்பவுமே ஓடிட்டு இருக்கும் கான்சியஸ் லெவல்ல. கான்சியஸ் இருக்கு, ஆனா எண்ண அலைகள் இல்ல. கான்சியஸ் இருக்கு, உங்களுக்கும் வெளி உலகத்துக்கும் கனெக்ஷன் இல்லை. ஐம்புலன்கள் இயக்கத்தில் இருந்தால் கூட ஐம்புலன் இயக்கத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இருக்காது. ஏதோ ஒலிகள் கேட்கும், அந்த ஒலி என்னன்னு தெரியும், ஆனா உங்களுக்கும் அதுக்கும் கனெக்ஷன் இல்லை. கண்ணு மூடிட்டு உட்கார்ந்துருக்கீங்க. இதுதான் ஆல்பா நிலைன்னு சொல்றோம். ஆல்பா நிலைக்கு எப்படி போறதுன்னு நான் டெக்னிக் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. அந்த டெக்னிக்கை நீங்க அடிக்கடி பயன்படுத்தணும்.